சில்பாக்கா, உனக்கு ஒரு செய்தி தெரியுமா? இந்த மாதிரி ஒரு கூத்து வேற எந்த ஊர்லயும் நடக்கவே நடக்காதுக்கா. சீ சீ, என்ன கேவலம். இவ்வளவெல்லாம் எப்படித்தான் உசுரோட இருக்காளவன்னு தெரியல. கீதா, சொல்றதுதான் சொல்ற, யார் என்னன்னு விவரமா சொல்லு. இப்படி யாரையும் குறையுமா சொன்னா நான் யாருன்னு நினைக்க என்னன்னு நினைக்க? அட என்னடி நீ ஊரே சிரிப்பா சிரிக்குது, உனக்கு தெரியாத? வேற யார பத்தி பேசுற? அந்த ராசாத்தி வீட்டுல நடக்கிறது தான்.
ஆமாக்கா, நான் கூட கேள்விப்பட்டேன். அண்ணனுக்கு சம்மந்தம் பேசிட்டு தம்பியை உசார் விட்டுட்டலாமே. சீ, என்னக்கா இவன்? ஏக்கா, எனக்கு எதுவோ சந்தேகமா இருக்கு. அவ்வளோ எல்லாரும் குடும்பமா சேர்ந்துதான் இப்படி ஒரு பிளான் பண்றப்பாளுங்க.
அடியே ஆமாடி, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த பல்லவி தம்பிக்காரன் கூட சுத்தின, இப்ப என்னன்னா அண்ணங்காரன் கூட சுத்திக்கிட்டு கிடக்குற. ஏன் இப்படி ஒரு மானங்கட்ட வாழ்க்கை வாடுறாள்வனே தெரியல. என்ன இவ்வளவு எப்பவும் இல்லாத இப்ப புதுசா மரத்தடியில கூட்டணி போட்டிருக்களவே. அந்த காலத்துல எல்லாம் பஞ்சாயத்து நடத்ததான் மரத்துக்கடியில கூட்டம் கூடுவாங்க. ஆனா இப்ப எவ குடும்பத்தை கெடுக்கிற அளவுன்னு தெரியல. சரி, அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்து காதுல வாங்கும். அந்த தங்கமயிலு அவளுக்கு என்னதான் ஆச்சுன்னே எனக்கு புரியல. மைனிய வீட்டை விட்டு துரத்துறது என்ன, அப்புறம் அவ கூட சேர்ந்துகிட்டு கும்மாளம் அடிக்கிறது என்ன? ஒரு நேரத்துக்கு ஒரு மாதிரியா இருக்காமா, அவளை நம்பவே கூடாது. அந்த பண்ணையாரம்மா வீட்டுக்கு போய் பெரிய ராவடியே பண்ணிட்டா போல. ஏய் கீதா, அவ வாய்க்குதான் அவ புருஷன் அவளை அடிச்சு அடிச்சு துரத்துறான். கொஞ்சமாவது அடங்குறல. நீங்களா இப்படி அடி இருக்கீங்க? அந்த தங்கத்தை பாரு, என்ன திமிரு. உங்க ஊர் திமிரா எங்க ஊர் திமிரா? ஊருப்பட்ட திமிரு. ஓ, ராசாத்தி அக்கா வீட்டு குடும்பமா இன்னைக்கு? நடத்துங்க நடத்துங்க. கீதா, இப்ப ரெண்டு நாளா அவ்வளவு வீட்டுல என்ன சத்தம், பக்கத்துல இருக்க முடியல. அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க குடும்பம் நடத்தணும்னு கொஞ்சமாவது நினைக்கிறாளுங்களா? அந்த தங்கமயில் வந்தா அவ பாட்டுக்கு அவ இஷ்டத்துக்கு கத்துறா, அவ ஆத்தாக்காரி அவ ஒரு பக்கம் கத்திக்கிட்டு கிடக்குறா. நிம்மதியா தூங்க முடியலமே.
ஏக்கா, இவளுங்க இப்பவே இந்த ஆட்டம் ஆடுறாங்களே, ஒருவேளை அந்த பல்லவிக்கும் பண்ணையாரும் அவனுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அவளுங்களை கையால பிடிக்கவே முடியாது போல.
அப்புறம் என்ன, புது பணக்காரி ஆயிடுவாளவே. ஏண்டி அப்படியெல்லாம் நடக்க நாம விட்டுருவோமா? இந்த தெருவுக்குள்ள பணக்காரங்கன்னா அது நம்ம நாலு பேரை மட்டும்தான் இருக்கணும், வேற யாரையும் வளர விடவே கூடாது, சரியா? ஏய் அம்மா, நாமளே பரவாயில்ல போலயே. என்ன பெரிய வில்லிவலா இருக்காளவே. உலகத்துல உள்ள அவ்வளவு தீய சக்தி இங்கதான் இருக்கு. இந்த வாரம் இருங்கடி, ஒரு குடும்பத்துல எதுவும் நடக்க கூடாதுன்ற அளவுல ஏதோ சண்டை சச்சரவு வீட்டுக்குள்ள நடந்தா இவ்வளவுக்கு தான் கொண்டாட்டமா இருக்கு. அவங்க வீட்டுல பிரச்சனை நடக்குது, இவ்வளவுக்கு என்ன சந்தோஷம் பாத்தியா? இந்த அந்த தங்கத்துக்கிட்ட சொல்லி உங்க கையகளை முறிக்கலன்னா பாருங்கடி. சில்பாக்கா விடு விடு, பாத்துக்கலாம். அவளோ எப்படி இந்த கல்யாணத்தை நடத்துறாளோன்னு நானும் பாக்குறேன். காசு பணம் எதுவும் வேணும்னா என்கிட்ட தானே வந்து நிப்பாளுவே. அதுங்களுக்கு வந்த வாழ்க்கைய பத்தியா?
அந்த பல்லவி ஒரு மகர கட்டை, அவளுக்கு போய் அந்த பண்ணையார் மகன் ரவுசு விட்டுருக்கான். ஊருக்குள்ள என்னெல்லாம் பார்த்தா பொண்ணா தெரியலையா? சீ.
என்னைய மாதிரி மூக்கும் மொழியுமா அழகா இருக்கிற பொண்ணுங்களெல்லாம் எந்த பையனும் திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறா. அந்த பல்லவி மாதிரி இருக்கிற பல்லிழிச்சவளை தான் எல்லாரும் பார்க்கறானுங்க.
எடி கவலைப்படாதடி சீலா, சீக்கிரம் உனக்கு நல்ல பையனா பார்த்து கொடுக்குறோம். மைனி மனசு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, நான் கோயில் வர போயிட்டு வரவேன். என்ன பல்லவி இதெல்லாம் ஏன் என்கிட்ட கேட்டுட்டு இருக்க? தாராளமா போயிட்டு வா.
ஏ ராசாத்தி, உன் மனசுல என்ன தாண்டி நினைச்சிட்டு இருக்க?
என்னங்க இப்ப என்னத்துக்கு தேவையில்லாத கோவப்படுறீங்க? திடீர்னு என்ன ஆச்சு உங்களுக்கு?
இங்க பாரு, இனி என் விருப்பம் இல்லாத யாரும் எங்கேயும் போக கூடாது. கோயிலுக்கு போறாங்களாமே, கோயிலுக்கு குடும்பத்தோட சந்தோஷத்தையும் மொத்தமா கெடுத்துட்டு கோயிலுக்கு போய் என்ன வேண்டிக்க போறாங்க?
இப்ப என்னத்துக்கு அவளை இப்படி கடிச்சு பேசுறீங்க?
இப்படி யாரையும் கண்டுக்காம விட்டதுதான் என்னோட தப்பு. அதனாலதான் ஊருல தலை கட்ட முடியாத இப்படி நான் தலை குனிஞ்சு உட்காந்துருக்கேன். யாரும் எங்கேயும் போக கூடாதுன்னு சொல்லு.
பல்லவி உங்க அண்ணன் அப்படித்தான், அவர் எதுவும் சொல்ல மாட்டார், நீ போயிட்டு வாமா.
ஏய், நான் தான் சொல்றேன்ல, அப்புறம் என்ன?
என்ன மாமா என்னத்துக்கு இவ்வளவு கோபமா பேசுறீரு? இவ்வளவு கோபம் ஆவாது சாமி, ஆவாது. மைனி நான் எங்கேயும் போகல மைனி, நான் வீட்டுள்ளாரே இருக்கேன். பாருங்க மாமா, அவ மூஞ்சே செத்து போயிடுச்சு. ஏன் இப்படி எல்லாம் நடந்துக்கிறீங்க? இப்படி நீங்க அவ மேல கோவத்தை காமிச்சா எல்லாம் சரியா போயிடுமா? இதுதான் அவளுக்கு இன்னும் ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும் மாமா. ஏதோ அவளுக்கு ஆறுதலா நாலு வார்த்தை பேசாம என்ன நீங்க?
எனக்கு என்ன செய்யறதுன்னே தெரியலம்மா. வீடேறு மாப்பிள்ளை கேட்க போய் இப்படி அவமானப்பட்டு வந்திருக்கோம். வீடே சந்தோஷம் இல்லாத எல்லார் மூஞ்சிலையும் கவலையும் கண்ணீருமா இருக்கு. இதெல்லாம் பார்க்கையில எனக்கு அவ மேல கோவம் மட்டும்தான் வருது.
என்ன மாமா நீங்க? வீடுனா ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்க தான் செய்யும். அதுக்காக இப்படி ஆளோட ஆளு உடஞ்சி போயிட்டா பறவை எங்களுக்கு யார் ஆறுதல் சொல்றது? கடவுளே நல்லவங்களுக்கு தான் சோதனையை கொடுப்பாரு. நம்ம யாருக்கும் எந்த கெடுதியும் நினைக்கல மாமா, எல்லாம் நல்லதாவே நடக்கும்னு நம்புவோம். பேசாம செத்த எங்கேயும் வெளியே போயிட்டு வாங்க, அப்பதான் மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும்.
சரிதா, நான் கொல்ல வேலைக்கு போயிட்டு வரேன். ஏதோ எல்லா வயல்லையும் பூச்சி வருதுன்னு சொல்றானுவ, மருந்து அடிக்கணுமா என்னன்னு தெரியல. போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வரேன். வீட்டில் நடந்த பிரச்சனையால வாக்கியா வரப்பு கொல்லன்னு எதையும் சரியா கண்டுக்கவே இல்லை. நான் சித்த என்னான்ட்டு எத்தி பார்த்துட்டு வந்துடுறேன். நீ பல்லவியை கொஞ்சம் பார்த்துக்கம்மா. நான் ஏதோ கடிஞ்சு பேசிட்டேன்னு சாப்பிடாம அழுதுகிட்டே இருக்க போறா. கொஞ்சம் வலினாவது சாப்பாடை கொடு, சரியா?
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்க போங்க. என்ன செய்ய, ஒன்று போனா ஒன்று, ஒன்று போனா ஒன்றுன்னு தலைமையில இடி விழுற மாதிரி ஒவ்வொரு பிரச்சனையாக வருது. எல்லாத்துலேயும் மீண்டு வந்துடுறதுக்குள்ள போதும் போதும் நான் ஆகிடும் போல. ராசாத்தி அக்கா, ராதிகா பாமா. ஏக்கா உன்னைய ஒரு எட்டு பார்த்துட்டு போலாம்னு தான் வந்தேன். சொல்லுமா என்ன செய்தி? உன் மைனி சின்ன பொண்ணு நல்லா இருக்காளா? ம், என்னாலதான் அவளை வந்து பார்க்கவே முடிய மாட்டேங்குது. எதுவும் கோச்சிக்க போறாமா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, மைனிக்கு எல்லாம் தெரியும். ஏக்கா நானும் நேற்று காலையில தான் கேள்விப்பட்டேன். வயசு பொண்ணுன்னா அப்படி இப்படி இருக்கத்தான் செய்வா.
நாம தான் கொஞ்சம் பார்த்து அவளுக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு சொல்லி புரிய வைக்கணும். இப்படி ஆள் ஆளுக்கு ஒரு மாதிரி இருந்தா என்னக்கா ஆகுறது? நீங்க தானே வீட்டுக்கு ஆறுதல் சொல்லணும். என்னத்த மாதிரி ராதிகா நான் சொல்றது? எது எது நடக்கக்கூடாதுன்னு நினைச்சனோ அது எல்லாம் என் குடும்பத்துல நடக்குது. யாரு கண்ணு வச்சாலோ யாரு என்ன செஞ்சாங்களோ தெரியல. என் வீடு இப்படி நாசமா போகுது. ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து எல்லாருக்கும் செஞ்சு என் குடும்பத்துல எல்லாரும் கண்ணீர் கம்பளையுமா ஒரு வாய் சோறு தண்ணி சாப்பிடாம ஆக்குனது எல்லாம் அப்படியே அந்த கஞ்சி தண்ணியில தூக்கி கொட்டுறது மனசையே வலிக்குதுமா. என்னக்கா செய்யறது? பிரச்சனைன்னு வந்துட்டா அப்படித்தான் இருக்கும். நாம தான் எல்லாத்தையும் தேத்தி காட்டி கொண்டு வரணும். இக்கா, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லலாம்னு தான் வந்தேன். நீ இப்படியே இருக்கிறதால தான்க்கா தெருவுல அவ அவளும் அவ அவ இஷ்டத்துக்கு என்னென்னவோ பேசுறாளுங்க. ஏக்கா, யார் வீட்லயும் எதுவும் நடக்காத நடந்து போயிடுச்சு. எல்லா வீட்லயும் தான் பிரச்சனை இருக்கு. ஆனா அவ அவளும் அவ வீட்டு பிரச்சனையை பத்தி பேச மாட்டா. அடுத்த வீட்டு கதையை பேசுறதுலயே தான் மும்பரமா இருப்பாளுவ. கூட்டம் போட்டு பேசுறாளுவக்கா. சொல்லு, இதெல்லாம் ஒரு வயசு பொண்ணு விஷயத்த இப்படியா கூடி கூடி பேசுவாங்க? எனக்கு கேட்கவே முடியலக்கா. பாவம் பல்லவி, அவளை வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுறாளுவ. என்ன பண்றது, எல்லாம் எங்க தலை எழுத்து. அவங்க அண்ணன் ஆத்தா அக்கன்னு ஒவ்வொருத்தரும் அவளை பொத்தி பொத்தி வளர்த்ததுக்கு இப்படியா அவ வீணா போய் சந்தி சிரிக்கணும். என்ன கெட்ட பேரை கொண்டு வந்து வச்சுட்டா பத்தியா? ஐயோ கடவுளே. ஏக்கா, அவளுங்களை சும்மா விடாதக்கா. என்ன நீ சும்மா புலம்பிக்கிட்டே கிடக்குற? என்னென்ன ராதிகா நான் போய் கேட்கறது? புள்ள தப்பு நம்ம மேல இருக்கு. யாருக்கிட்ட போய் என்னென்ன பேசி என்னென்ன ஆவறது சொல்லு. எங்கேயாவது பேசுனா போறாளவ. அவளுக்கு என் குடும்ப கதையை பத்தி பேசிதான் நேரத்தை போக்கணும்னா பேசட்டும். பொரணி பேசுறது தான் அவளுக்கு சந்தோஷம். அதுக்கு நாம என்ன செய்யறது? ராதிகா, மாமா தங்கமயில அவங்க அம்மானு யாருக்கிட்டையும் இந்த மாதிரி எல்லாம் சொல்லாதம்மா. மைனி. ஆ தங்கம் வாமா வா. நான் வர்றது இருக்கட்டும், என்ன விஷயத்தை என்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்றீங்க? அட அது ஒண்ணும் இல்லம்மா, ராதிகா கைமாத்தா என்கிட்ட ஐநூறுரூவா பணம் இருந்தா கொடுன்னு கேட்டேன். அதான் யாருக்கிட்டையும் சொல்லாதன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். தங்கம் அதெல்லாம் சும்மா, அக்கா போய் சொல்லுது. ராதிகா நீ சொல்லு. ராதிகா என்ன ஆச்சு? ராதிகா வேணா விடுமா. ராதிகா சொல்லு. தங்கம் அதை நான் எதுவும் இல்லைன்னு சொல்றேன்ல. எக்கா நீ சும்மா இருக்கா, நீயும் கேட்க மாட்டே அவளையும் கேட்க விட மாட்டே. தங்கம் ஊருக்குள்ள எல்லாரும் பல்லவி பத்தி அவ அவ வாய்க்கு வந்தபடி பேசுற அளவு தங்கம் எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை. என்ன சொல்லுற ராதிகா? எவ அவ ஏன் தங்கச்சியை பத்தி பேசுனது? எவளுக்கு அருகதை இருக்கு அதை சொல்லு முதல்ல. வேற யாரு? அந்த நாலு ஈத்த சிரிக்கி கிடக்காளுவல அவளுவதான். ஓ அவளுங்களா? ஊருக்குள்ள நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்கன்னு தெரிவாளுவல அவளுங்க தானே. இப்ப எங்க ராதிகா இருக்காளுவ அவளுவ? தங்கம் மீட்டிங் இன்னும் அந்த மரத்தடியில தான் நடக்குது. வீட்டுல சோறு குழம்பு எதையும் பொங்கி வச்சாலுவல வேலை கீழே பார்த்தாலுவன்னு ஒன்னும் தெரியல. காலையில ஆறு மணிக்கு உட்காந்தவளவ இப்ப சாயங்காலம் மணி அஞ்சு ஆக போகுது. இன்னும் இந்த வீட்டு கதையை பத்தி மட்டும்தான் பேசுறாளுவ. தங்கமயிலு யாரையும் எதையும் சொல்லாதம்மா. எவ்வளவாவது எங்கேயாவது பேசினா போறா வீடு. நாளை பின்ன நம்ம பொண்ணுக்கு தான் அது அசிங்கம். வேணாம்மா, வயசு பொண்ணை நம்ம வீட்டுல வச்சிருக்கோம். அப்படியெல்லாம் போய் யாருக்கிட்டையும் சண்டை வாங்காத. என்ன மைனி நீங்க நீங்க சரி என்ன தொட நடுங்கி ஏன் மைனி நீங்க இப்படி இருக்கீங்க? என் ஆத்தா கிட்ட எதுவும் சண்டைனா மட்டும் மல்லு கட்டிட்டு நிக்கிறீங்கல்ல. ஆனா அந்த சிரிக்கவளை பார்த்து என்னத்துக்கு இப்படி பயப்படுறீங்க? அவளுக்கு எம்பிட்டு ஏக்கத்தால இருந்தா ஏன் தங்கச்சியை பத்தி தப்பா பேசிருப்பாளவ. இன்னைக்கு அவளவள ஒரு பொடி பிடிக்காம விட போறதில்ல. இன்னைக்கு குடுக்கற குடுப்புல இனி எவளும் வாயை திறக்கவே கூடாது. அடுத்த வீட்டு கதைனா அவ்வளவு இலக்கரமா? தான் குடும்பத்தை பாக்குறத விட்டுப்புட்டு அடுத்த வீட்டுல என்ன நடக்குது ஏது நடக்குது யார பத்தி பேசலான்னு அப்படியே காதிய மூக்கிய போட்டுக்கிட்டு திரியிற அளவு. இன்னைக்கு பாரு, அம்புட்டு பெரிய செவுடாக்கி அனுப்பி விடல என் பேர் தங்கமயிலு கிடையாது. ஐயோ ஐயோ ஐயோ, போறாளே போறாளே, ஏ ராதிகா போய் அவளை புடி, எங்கேயாவது போய் கொலை பண்ணி வச்சிட போறா. ஜான் அளவு தான் இருக்க, ஆனா என்ன துள்ளு துள்ளுறா பாரு இந்த தங்கம். ஏ எப்பா எப்ப எவ கிடப்பா அவளை போட்டு சாத்தலாம்ல திரியிறேன். இவகிட்ட நாம கொஞ்சம் பார்த்துதான் இருக்கணும். என்ன ஆக போகுதுன்னு தெரியல சாமி. கீதா அதெல்லாம் விடு, முக்கியமான விஷயம் தெரியுமா? அந்த பண்ணையாருக்கு மவன் அந்த தங்கமயில குடும்பத்துக்கு ஒரு கோடி பணம் கொடுத்தானா. என்ன சில்பா, ஒரு கோடியா? ஆமாண்டி, ஒரு கோடி தான், ஒரு கோடி. என் கண்ணால பார்த்தேன். ஏண்டி நொல்ல கிழவி, கண்ணு தெரியாம ஆபரேஷன் பண்ணி இப்பந்தான் பத்து நாள் ஆகுது, உன் கண்ணால பாத்தியா? இந்த பாரடி, உன் கண்ணு ரெண்டையும் புடுங்கி காக்காக்கி கொடுக்கறேன்னா பாரு. சில்பாக்கா சில்பாக்கா, தங்க வந்துட்டா வந்துட்டா, கதையை மாத்து. அடடே தங்கம், எப்பமா வந்த? இவ்வளவு நேரம் உன்னைய பத்தி தான் பெருமையா பேசினேன். நேத்து அந்த பண்ணையர் வீட்டு பொம்பளைய லெஃப்ட் ரைட்டுன்னு வாங்கி எடுத்துட்டியாமே. ஏய் ஆத்தே, அப்படியே உல்டாவா திருப்பி போட்டு விட்டாளே. தங்கம் நம்பாத நம்பாத. அப்படியே சில்பாக்கா, சரி சரி சரி. அப்புறம் என்ன, நாலு பேரும் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டீங்களா? இல்லம்மா தங்கம், காலையில சாப்பாடு எதுவும் சாப்பிட்டீங்களா இல்லையா? அட இல்லம்மா தங்கம், காலையிலே பல்லு விளக்கிட்டு பாத்ரூம் போவாங்களே, அதுவாவது பண்ணீங்களா இல்லையா? அட இல்ல தங்கம், இனிதான் எல்லாம் இனிதான் செய்வோம். எல்லாருக்கும் டீ குடிச்சாதான் பாத்ரூம் வரும்னு பேரு. ஆனா உங்க நாலு பேருக்கு மட்டும்தாண்டி நாலு வீட்டு கதையை பேசுறாதான் பாத்ரூம் வருது. எப்படிடி எப்படி இந்த மாதிரி எல்லாம் இருக்கீங்க? காலையில வெள்ளனமா எழுந்து யார் வீட்டுல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு வந்து இந்த மரத்தடிக்குள்ள உட்காந்து கசு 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 கசுன்னு எல்லார பத்தியும் பேசுறது ஒரு பழப்பு. ஏடி ஏடி தெரியாம தான் கேக்குறேன், உங்களுக்கு புருஷன் புள்ள குட்டி ஊடு வசனம் எதுவும் இருக்கா இல்லையா?
என்ன தங்கம் இந்த மாதிரியெல்லாம் கேட்குற?
அடியே அடியே முட்டகனி, உனக்கு எவ்வளவு திமிர் இருந்தா என் தங்கச்சியை பார்த்து பல்லிழிச்சுன்னு சொல்லியிருக்க. ஏன் தங்கம், எங்களை எல்லாம் பார்த்தா நாலு வீட்டு கதையை பேசுற மாதிரியா இருக்கு. எங்களுக்குன்னா வேற வேலை இல்லையா? உன் வீட்டை பத்தி பேசி எங்களுக்கு என்ன ஆக போகுது தங்கம்? எடி வயலட்டே, நீ அந்த பக்கம் போ. என்ன சிலுக்கு சிலுப்பா இந்த பக்கம் வாடி. என்ன சொன்ன? என் வீட்டு கதையை பத்தி பேசி உங்களுக்கு என்ன ஆக போதா? சோறு தண்ணி இல்லாத பட்டினி கடந்து இப்படி அடுத்த வீட்டு கதைய பக்கத்து வீட்டு கதைய பேசுறீங்க, உங்களுக்கு என்ன ஆக போகுதுன்னு என்கிட்டயே எகத்தலமா கேக்குறியா? தங்க தங்க வேணாம் வேணாம், கழுத்தை ரொம்ப வலிக்குதுமா, விட்டுடு. அப்ப இவ்வளவு நேரம் இவ்வளவு நேரம் அடுத்த வீட்டு கதையை பேசுனியே, அப்ப உனக்கு வாய் வலிக்கலையாடி? உங்களெல்லாம் கூட்டமா சேர்த்து வச்சு கும்மாங்கத்து குத்துற வாங்கடி. என்ன தங்கம் நீ தனியா இப்படி கிடந்து கஷ்டப்படுற? நான் இதுக்கு இருக்கேன், இந்த நானும் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். ஏண்டி கிழவி, பாடையில போற வயசுல நீ பொரணி பேசுறிய பொரணி. இந்த உன் பல்ல அம்புட்டியும் பேத்து எடுக்கிறேன்டி. இனி எவளாவது என் வீட்டு கதைய பேசுங்க, அடுத்து பேசுறதுக்கு நாக்குலாத இழுத்து வச்சு அர்த்த அர்த்து. தங்கம் தங்கம் வேணாம் மைனி, பாவம். நீயா பாவம், நீதாண்டி நம்பரன் வில்லியே நீதாண்டி. அவளுங்களே வரலனாலும் கையை பிடிச்சு இழுத்து கூப்பிட்டுட்டு வந்து அடுத்த வீட்டு கதையை பேசுறதுல பெரிய கில்லாடி நீ. இந்த வாய் தானே பேசுனுச்சு, இந்த வாயில குத்துவாங்க. இனி எவளாவது புரணி பேசுறத பார்த்தேன் அங்கேயே பொழந்து கட்டிட்டு வேண்டிய மவள. ராதிகா, இப்போதைக்கு இந்த அடி போதும்னு நினைக்கிறேன். உறவு நமக்கு போர் அடிச்சதுன்னா அப்ப வந்து அடிச்சுக்கலாம். எங்க போயிட போறாளவ? இங்கதான் எங்கேயாவது அடுத்த வீட்டு கதையை பத்தி புரணி பேசுவோளுவ. நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் வச்சு செஞ்சு விட்டுடும். சரியா சொன்ன தங்கம். ஏய் அம்மா, ஏய் அம்மா. ஆமா ராதிகா, ஒரு முக்கியமான விஷயம் கேட்க மறந்துவிட்டேன். நீ உன் புருஷ வீட்டுல இருந்து சண்டை போட்டுக்கிட்டு வந்தியாமே, நேத்து சிலுப்பா சொன்னா அது உண்மையா இல்ல பொய்யா? ஏண்டி இவ்வளவு அடி வாங்கி நீ திருந்தல? ராதிகா, இவ வாய அடிச்சு ஓடடி. என் புருஷ வீட்டுல இருந்து சண்டை போட்டுட்டு வந்தனா இல்லையானு தானே தெரியணும். என் மாமியாரும் உன்னைய மாதிரி வீடு விட உட்காந்து புரணி பேசுனதால இந்த இப்படி ஒரு கொத்து விட்டு அவங்கள குளுக்கோசு போட வச்சுட்டு வந்திருக்க முடி. ஆளி மூஞ்சுகளையும் பாரு, ஆளி மூஞ்சுகளையும்.